அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சந்தான பாக்கியம் அருளும் சந்தான சப்தமி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் பல பண்டிகைகளை விசேஷ தினங்களையும் கொண்டாடியும் அனுசரித்து வருகிறோம். அதை எதற்காக செய்கிறோம் என பொருளுணர்ந்து செய்தால் மகிழ்ச்சி இரட்டிப்பான பலனை தரும். ரத சப்தமி பற்றி நாம் அறிந்திருப்போம். சந்தான சப்தமி பற்றி தெரியுமா உங்களுக்கு? சந்தான சப்தமி எதற்காக கொண்டாடி வருகிறோம் என அறிந்தால் நாம் முன்னோர்களின் தீர்க்க தரிசனத்தையும் அறிவையும் கண்டு வியக்காமல் இருக்க முடியாது. ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. பங்குனி மாதத்தில் தேய்பிறையில் சுக்லபட்ச கிருஷ்ணபட்சத்தில் வரும் சப்தமி திதியை சந்தான சப்தமி என கூறுவர். மேலும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்தால் அதனை கமல சப்தமி என்றும் புராணங்களில் போற்றப்படுகிறன. உலகத்தின் உயிராக சூரிய தேவன் விளங்குகிறார். வேத காலம் முதலே சூரியனை பற்றி குறிப்புகள் உள்ள இடம் பெற்றுள்ளன. ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியில் ஒன்றாக விவரிக்கிறது. யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒளிபெற செய்பவன் என்று பொருள் கூறுகிறது. அதர்வண வேதம் சூரியனை வழிபட்டவர்கள் இதய நோயிலிருந்து விடுபடுவர் என வழிகாட்டுகிறது. மிக பழங்காலத்தில் சூரிய வழிபாடு வட மாநிலங்களில் பரவி இருந்த காலத்தில் வன்முறையாக வழிபட்டதாக சூரியனுக்கு ரதத்தை ஆரோக்கியமாக கைகளில் வார்த்து சூரியனுக்கு சமர்ப்பித்தல் இருந்து வந்தது தெரிகிறது. கண்களை தாமரை மலரோடு ஒப்பிடுவர். தாமரை மலர் சூரியனின் வெளிச்சம் அவசியம். அதேபோல் கிராமங்களில் குழந்தைகளை காலை சூரிய வெளிச்சத்தில் கண்கள் மீது சூரிய வெளிச்சம் படுமாறு வைத்திருப்பார்கள். ஜோதிடத்தில் சூரியன் வலது கண்ணுக்கும் சந்திரன் இடது கண்ணுக்கும் காரக கிரகங்களாக அமைந்துள்ளன. இரண்டாம் வீடு வலக்கண்ணையும் பன்னிரெண்டாம் வீடு இடக்கண்ணையும் குறிக்கும் பாவங்களாகும். இரண்டாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் பாவகிரகங்கள் இருந்து இந்த இடத்துக்கு பலமில்லாமல் இருந்து சூரியனும் சந்திரனும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கோ அல்லது ஜாதகிக்கோ கண் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் உண்டாக வாய்ப்பிருக்கின்றன. சூரியன் லக்னத்தில் அமைவது கண்களை பாதிக்கும் என்கிறது மருத்துவ ஜோதிடம். சூரியன் மேச லக்னத்தில் உச்சம் பெற்று இருந்தால் கண்கள் எரிச்சல் ஏற்படும். மேசம் செவ்வாயின் வீடு என்பதால் கண்களில் உஷ்ணத்தால் ஏற்படும் எரிச்சல் ஏற்படும். சூரியன் சிம்ம லக்னத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் மாலைக்கண் நோய் ஏற்படும். சூரியன் கடகத்தில் லக்னத்தில் இருந்தால் கண்களில் பேழையும் நீரும் வடியும். மேலும் கண்புரை நோய் ஏற்படும். சூரியன் துலா லக்னத்தில் நீசம் பெற்றிருந்தால் பார்வை இழப்பு ஏற்படும். சூரியன் இரண்டாம் வீட்டில் நிற்பது, இரண்டாம் வீட்டில் இரட்டிற்கும் மேற்பட்ட அசுப கிரகங்கள் நிற்பது, அசுப தொடர்பு பெற்ற சந்திரன் இரண்டாம் வீட்டில் நிற்பது போன்றவை பார்வை இழப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சூரியனும் சந்திரனும் இணைந்து இரண்டாம் இடத்தில் நிற்பது மாலை கண் நோயை ஏற்படுத்தும். இது போன்ற ஜாதக அமைப்பு உடைப்பவர்கள் கமல சப்தமியில் சூரிய பகவானை வணங்கி வர பார்வை கோளாறுகள் நீங்கும். பார்வை கோளாறை போக்கும் லென்ஸ் எனும் கண்ணாடியின் காரகர் சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமையோடு வருவது கமல சப்தமி என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சூரியனை ராஜகிரகமாக வேதம் போற்றுகிறது. கமல சப்தமி விரதம் இருப்பவர்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதோடு ராஜ வாழ்க்கை கிட்டும் என நம்பிக்கை. சீக்கிரமாகவே சுப்புத்திர பாக்கியம் பெறுவது உங்களுக்கு நல்லதாகும். ஜோதிடத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரத சப்தமி சப்தமி வழிபாடுகள் கண்டிப்பாக நல்ல முயற்சி உங்களுக்கு தரப்போகிறது. அளவிட முடியாத மகிழ்ச்சி தரும். திருமணத்திற்கு பின்பு சில பெண்கள் பத்தாவது மாதத்திலேயே இந்த பாக்கியம் கிடைத்து விடுகிறது. ஒரு சிலருக்கு ஒரு வருடமோ இரண்டு வருடமோ தள்ளி குழந்தை யோகம் அமைகிறது. இன்னும் சிலருக்கு எட்டு வருடம் பத்து வருடம் கழித்துதான் குழந்தை பேர் கிடைக்கிறது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் அல்லது ஐந்தாம் வீடு புத்திர பாத்தியை குறிக்கும் இடமாகும். இந்த இடத்தை குழந்தை, பாட்டன், வம்சாவளி அனைத்தையும் பாட்டிகள், பூர்வ புண்ணியம், மனம் எனும் காதல், சந்தோஷம், அஷ்டம், யோகம், போட்டி, இஷ்ட தெய்வம், சிற்றின்பம், மந்திர உச்சாடனம், உபவாச இஷ்ட தெய்வம், கற்பழிப்பு வழிபாடு, திருவிழா கோலங்கள், மன திருப்தி ஆகியவை பாவகாரங்களை தன்னகத்தே கொண்டது ஐந்தாம் பாவம். எனவே இதனை திரிகோண ஸ்தானம் ஒன்றாகவும் லக்ஷ்மி ஸ்தானம் எனவும் குறிப்பிடுகிறது. குரு புத்திரகாரன் ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் குரு புத்திரஸ்தானத்தையோ புத்திர தானாதிபதியோ பார்த்தால் அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பேறு இருக்கும். கண்டிப்பாக இந்த தோஷத்தை போக்க இந்த சப்தமி நாளில் வழிபடுங்கள். சில லக்னக்காரர்களுக்கு குரு பாவியாவதால் அவர் புத்திஸ்தானத்தில் நிற்பது நன்மை. அப்படி ஏற்றுக்கொள்ள இருப்பது ஒரு ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது பாவராக அமைந்தால் அவர் புத்தஸ்தானம் ஐந்தாம் வீட்டில் நிற்கக்கூடாது. அவ்வாறு என்றால் காரகோ பாவ நந்திஷ்டயம் தந்து மேலும் புத்திர தோஷத்தை அதிகமாகிவிடும். சிலருக்கு திருமணமான புதில் குழந்தை இருந்து பிறகு ஏதோ காரணத்தால் குழந்தை பிறந்தவர்களெல்லாம் இந்த அமைப்பு இருக்காது. மொத்தத்தில் புத்திரஸ்தானத்தில் அவர் நிற்பதை விட புத்திரஸ்தானத்தையோ புத்திரஸ்தானாதிபதியோ பார்ப்பது சிறந்த நிலையாகும். ஜாதகத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை ஜாதக கட்டம் ஒவ்வொன்றிற்கும் ஒரு அதிபத்தியம் உள்ளது. அந்த வகையில் ஐந்தாயிரம் குழந்தைக்கான பாக்கியத்தை குறிக்கும். அந்த வீட்டின் அதிபதியும் முக்கியமாகவே பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சம்பந்தப்பட்ட இதையெல்லாம் இந்த சப்தமி நாளில் கண்டிப்பாக சூரிய தேவனை வழிபடுங்கள். உங்களுக்கு நல்ல விதமான செயலை அவர் கொடுப்பார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.